Engineering படிச்சு பின்னாடி பிஇன்னு போட்டாத்தா பொண்ணே கொடுப்பானுங்க இந்த காலத்துல.
பொண்ணு கொடுப்பானுங்களா?
அழகான பொண்ணு கிடைக்கும்டா கல்யாணம் பண்றதுக்கு. ஆ.
Okay okay yes.
பேசாம நம்மளும் இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணிடலாமே.
எங்க போற?
இன்ஜினியரிங் படிக்கணா?
படிச்சு ஆ, ஆ, ஆ.
படிச்சாதானே ஃபோனு, பைக்கு, அழகான பொண்ணு, வேலை கிடைக்கும்ண்ணா.
வேலை கிடைக்குமா? நான் இன்ஜினியர் தம்பி, ஒரு மயிரும் கிடைக்காது.
ஹலோ ஹலோ, இன்ஜினியருக்கு இன்ஜினியர் வேலையா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக ஆமாங்க. இதை வீடியோவில் இருக்கிற நெகட்டிவ் ரிவ்யூ பார்த்து இன்ஜினியருக்கு இன்ஜினியர் வேலை கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு டவுட் உங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரிலாம் வேணாம். சேலம் சர்வேல ஜாயின் பண்ணுறது மூலிமா நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்கில்லையும் வேல்யூவோட ட்ரெயின் வேல்யூவோட ஸ்கில்லையும் நீங்கள் வளர்த்துக்கிறது மூலிமா எந்த துறையாக இருந்தாலும் சரி, அக்ரி, ட்ரிபிள் இ, இல்லை இசிஇ, இல்லை சிவில், இந்த மாதிரி ஆர்கிடெக்ட், எந்த துறையாக இருந்தாலும் அந்த துறையில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு பெறக்கூடிய இதை வந்து டெக்னிக்ஸை வந்து சொல்லி கொடுத்து உங்களுக்கு பிளேஸ்மெண்ட்டும் நாங்கள் வாங்கி கொடுக்குறோம். ஒரு fifteen to twenty five days தான் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். At the same time twenty five days நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா ஒரு தேர்ட்டி தௌசண்ட் வரைக்கும் மேக்ஸிமம் சேலரி எங்களால் வந்து ஆஃபர் பண்ண முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் சர்வே சம்மந்தமாக எந்த ஒர்க்காக இருந்தாலும் சரி, நீங்கள் ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா அந்த ரெஃபரலுக்கு உண்டான அமௌண்ட்டும் வந்து உங்களுக்கு பாஸ் பண்ணி கொடுப்பாங்க. So we give experience, not just training. Thank you.